எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பாஜக மீனவர்களுக்காக 39,000 கோடி கொடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் நிறைய வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பாத்ரூம் வசதி கொடுத்திருக்காங்க. கடந்த 45 வருஷமா மீனவ சமுதாயம்காக ஒரு அமைச்சர் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்கள் மீனவ சமுதாயத்துக்காக ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு அமைச்சர் கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான சொல்லணும்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தவர் ஸ்ரீ டாக்டர் எல் முருகன்ஜி அவர்களுக்கு ஃபிஷரி மினிஸ்டரா போட்டிருக்காங்க. பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி எல்பிஜி சிலிண்டர் இலவச திட்டத்தில் 37 லட்சம் பெண்களுக்கு இலவசமா கொடுத்திருக்காங்க. முத்ரா லோன்ல வந்து 50,000ல வந்து 5 லட்சம் கடன் நிறைய பேருக்கும் கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வேட்பாளர் ஸ்ரீ பால் கனகராஜன்ஜி பத்தி பேசணும்னா நல்லா படிச்சவர், உங்களை எல்லாம் நல்லா தெரிந்தவர், சட்டம் படிச்சவர், உங்க கஷ்டத்தை நல்லா புரிஞ்சவர், உங்களுக்காக ஒருவர், உங்களின் ஒருவர். பார் கவுன்சில் அசோசியேஷன்ல நாலு தடவை தலைவரா இருந்திருக்காரு. நிறைய ஏழை மக்களுக்காக உதவி செஞ்சிருக்காரு. நீங்க தைரியமா நம்பி ஸ்ரீ பால் கனகராஜன்ஜிக்கு தாமரைக்கு ஓட் போடுங்க. உங்களுக்கு எல்லாம் எப்போ 24 மணி நேரம் பாதுகாப்பா இருப்பாரு. தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். ஜெய் ஹிந்த்.